Thaiveedu May இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. முலையறுகாதை! பெண் துயரப் பெருங்கதை. எழுதியவர் மா. சித்திவினாயகம். வாசிப்பவர் ஜெயஸ்ரீ சதானந்தன். கேரள மண்ணை மாயப் புகையுள்ளும் புராண புழுதியுள்ளும் மூழ்கடித்து வைத்திருந்தனர் பார்ப்பன நம்பூதிரிகள். அந்த மண்ணில் கேட்பவர்களுக்கு இல்லை என்னாது வாரி வழங்கும் வள்ளலாக விளங்கி சமதர்ம நல்லாட்சியை அன்றே நடத்தியவன் மாவலி சக்கரவர்த்தி. அப்பேற்பட்ட மன்னனை அரக்கனென கோள் சொல்லி விஷ்ணுவை குள்ளமான வாமன அவதாரம் எடுக்க வைத்து அவன் நாட்டை பறித்தெடுத்த நயவஞ்சகர்கள் பார்ப்பனர். அந்த மாவலியிடம் மூன்றடி மண்ணை தானமாக கேட்கின்றான் வாமன வடிவெடுத்த விஷ்ணு. மூன்றடி மண்தானே என்று பார்ப்பன சூழ்ச்சியை புரிந்து கொள்ளாமல் தானமாக வழங்க ஒப்புக்கொண்டான் மாவலியரசன். இந்த குள்ள வாமனன் ஓங்கி வளர்ந்து ஒரு கால் பூமியையும் இன்னொரு கால் வானுலகையும் மூன்றாம் கால் அளக்க இடமன்றி மாவலி தலையையும் மிதித்து அவனை கொன்றதாக கம்பராமாயணம் உட்பட பல புராணங்கள் சொல்கின்றன. தன்னுடைய நய வஞ்சகத்தால் காலால் மிதித்து கொலை செய்தவரையே கடவுள் என போற்றி அவரை ஓங்கி உலகளந்த பெருமானார் என்று போற்ற வைத்திருப்பது பார்ப்பனிய சாணக்கியம். இப்படித்தான் கேரளாவின் செழிப்பான இடங்களை எல்லாம் கைப்பற்றி நதிக்கரைகளில் தங்கி மன்னர்களை மோதவிட்டு மன்னருக்கு மேலான இனமாக தம்மை பார்ப்பனர் வளர்த்தெடுத்தனர். தமிழாயிருந்த சேரநாடெங்கும் சமஸ்கிருதத்தை கொட்டி கலந்து புதிய மொழியான மலையாளம் உருவாக இவர்கள்தான் அடிப்படை. தமக்கு எதிராக நின்று மக்களுக்காக சேவை செய்யும் மன்னர்களை அரக்கன் என்றும் அசுரன் என்றும் பேய்கள் என்றும் கூறி அவர்களை அழிப்பதுதான் அன்றைய பார்ப்பனிய நம்பூதிரிகளின் நயவஞ்சகம். இன்றைக்கும் அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. கேரள மண்ணில் மாவலி மன்னன் அழிந்த நாளை ஓணம் என்று இன்றும் பெருவிழாவாக கொண்டாடுகின்றார்கள். அவனை அழித்தவர்களே அவனை போற்ற ஓர் நாள் வைத்து பெருமைப்படுத்துவதாக பாசாங்கு காட்டுகின்ற நாள் அது. தீபாவளியும் அவ்வாறான ஒன்றுதான். கொன்றவனே கொன்றவர்க்கு நீதிபதியாகிற நெடிய வரலாறு அது. அந்த மத புழுதியுள் மூழ்கி கிடக்கின்ற மண்ணுள் ஆவணி திருவோண நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது ஓண பண்டிகை. ஊரே பண்டிகை களை கட்டி நின்றது. ஆனால் கோவிந்தன் வெள்ளையன் தோட்டத்தில் நின்று கொண்டிருந்தான். அவன் பண்ணை அடிமை. கிழக்கிந்திய கம்பெனி வெள்ளையர்களின் சகல நலன்களுக்காகவும் உள்ளூர் தலித்துக்களை கூலியற்ற வேலையாட்களாக நியமித்துக் கொண்டிருந்தார்கள். கோவிந்தன் வெள்ளைக்காரத்துறை ஸ்டீஃபன் வீட்டில் நீண்ட காலம் வேலை பார்ப்பவன். விசுவாசமான அடிமை. வெள்ளையன் செருப்பிலிருந்து அவனது மலம் வரை கூசாமல் துப்புரவு செய்கிற கூலியாள். ஸ்டீஃபன் அண்மை காலத்தில் அவனது வெள்ளை மனைவி கிளாராவையும் இங்கிலாந்திலிருந்து வர வைத்திருந்தான். உள்ளூர் பெண்களின் முலைகளை அளந்து கட்டாயப்படுத்தி வரி விதிக்கிற நம்பூதிரிகள் அப்பாவி பெண்களை வலுக்கட்டாயமாக கெடுத்தபின் வெள்ளையர்களுக்கு அவர்களை இரையாக்கினார்கள். இப்படி ஊர் பெண்களை அனுபவித்து அனுபவித்து சொந்த மனைவியின் மீது ஈர்ப்பு விட்டு போயிருந்தது ஸ்டீஃபனுக்கு.
வீட்டிற்கு வரும்போதெல்லாம் குடித்துவிட்டு விழுந்து படுக்கின்ற ஸ்டீஃபனுடன் மனைவி கிளாரா பெருங்கடுப்பில் இருந்தாள். காதல் போய் வாக்குவாதம் மட்டுமே அவள் வாழ்வில் எஞ்சியது. வெள்ளையத்துறையான ஸ்டீஃபன் இங்கிலாந்திலிருந்து வந்த தன் மனைவி கிளாராவிற்கு ஆங்கிலமறிந்த வழிகாட்டி ஒருவர் வேண்டுமென்று மூத்த நம்பூதிரியிடம் கூற, நம்பூதிரி தன் மகன் ராமசாமியை அவளுக்கு துணையாக அனுப்பி வைத்திருந்தான். கடந்த ஒரு வார காலமாக வெள்ளைத்துறையின் எஜமானிக்கு எடுபிடியான ஆங்கிலம் அறிந்த அந்த இளம் நம்பூதிரி தனக்கு முன்னே கைகட்டி நின்ற நம்பூதிரியை உட்காரு என்றாள் கிளாரா. வெள்ளைச்சியின் அழகிய பற்களில் கிறங்கி போனான் நம்பூதிரி ராமசாமி. அவளது அந்த வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு மகுடியொலி கேட்ட நாகம் போல பவ்யமாக பணிந்து உட்கார்ந்தான் அவன். ஆலப்புழாவின் அழகிய ஆற்றினுள் படகு விட்டு நேற்று அவள் மனதை அவன் கவர்ந்திருந்தான். கேரளாவின் அதிசயங்களை எல்லாம் அவளுக்கு காட்டினான். உண்மையில் இவர்கள் சொல்வதைப் போல கடவுளின் பூமிதான் கேரளா என்றாள் தனக்குள். கிளாரா படித்துக் கொண்டிருந்த அழகிய ஆங்கில புத்தகத்தை எடுத்து புரட்டினான். மேடம் போவரி எனும் கஸ்டாவ் ஃப்ளோபர்ட் எழுதிய பிரெஞ்சு நாவலின் ஆங்கில மொழிபெயர்ப்பு அது. மிகுந்த சிரமத்துடன் புத்தகத்தினுடைய தலைப்பை வாசிப்பதற்கிடையே போதும் போதும் என்றாகிவிட்டது அவனுக்கு. தலைப்பை எழுத்து கூட்டி அவளுக்கு கேட்கும்படியாக வாசித்தான். அவளுக்கு சிரிப்பாயிருந்தது. You are naughty என்றபடியே ஸ்கொட்ச் விஸ்கியுள் ஐஸ் போட்டு இரண்டு கிளாஸ்களில் ஊற்றினாள். நீ குடிப்பாயா என்றாள். அவன் வெட்கப்பட்டபடியே எடுத்து படக்கென்று குடித்து முழுங்கினான். அவள் வியப்போடு அவனை பார்த்தாள். நம்பூதிரியான அவன் இதற்கு முன் வெளிநாட்டு சரக்கு சாப்பிட்டதில்லை. அவன் முகத்தை வெட்கப்படுவான் போல கைகளால் மூடியவாறு அவளை பார்த்தான். நம்பூதிரிகள் குடிக்கக்கூடாது, அவர்கள் கடவுளின் அவதாரம் என்றான் அவன். அவள் விழுந்து விழுந்து சிரித்தாள். மறுபடியும் ஸ்கொட்சை ஊற்றினாள். ஏறிய சரக்கு மெதுவாக வேலை செய்ய அவன் இப்போது தானே அவளுக்கும் சேர்த்து ஐஸ் போட்டான். சியர்ஸ் என்றபடி இருவர்களுடைய கிளாஸும் ஒன்றோடு ஒன்று உரசின. மெலிதாக நகைத்தாள். தேவதை சிரித்தது போலிருந்தது நம்பூதிரிக்கு. அவனது அறியாமையை வெகுளித்தனத்தை அவள் இரசித்தாள். இந்த நாவல் சொல்ல வருவது பேராசையாலும் பகட்டாலும் தன் வாழ்வின் அனைத்தையும் இழந்து இறுதியில் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிற கதாநாயகியின் கதை. கிட்டத்தட்ட என் போன்றவள் தான் அவளும் என்றபடி அவனை பார்த்து கிளாரா, இலக்கியம் பற்றியெல்லாம் இந்தியர்கள் நீங்கள் கொஞ்சமும் அறிய மாட்டீர்களோ என கேட்டாள் அவள். எங்களிடம்தான் உலகின் மூத்த இலக்கியங்கள் யாவும் இருந்தனவென்று சொல்ல தெரியவில்லை அந்த நம்பூதிரிக்கு. அறிவோ ரசனையோ அற்று வாழ்க்கை பூராகவும் மனிதர்களை ஏமாற்றி தம் வயிறு வளர்ப்பவர்கள் நம்பூதிரி பார்ப்பனர்கள். இவர்கள் எங்கே திராவிட மொழிகளை, தமிழை, அதன் இலக்கியங்களை படிக்கப் போகின்றார்கள். அவர்களுக்கேன் அது? அதனால் அவர்களுக்கு என்ன லாபம்? இங்குள்ள எந்த இலக்கியம் அவர்களுக்கு புரிய போகிறது? நம்பூதிரி ராமசாமி அசட்டையாக சிரித்தான். கேரள மாநிலத்தின் பெரும் பகுதியும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களின் சில பகுதிகளும் திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னராட்சியின் கட்டுப்பாட்டில் தான் அப்போது இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் இவ்விடங்களில் சாதிய கொடுமைகளால் மக்கள் அதிக அடக்குமுறைக்கு ஆளாகினர். நாடார், நாயர், ஈழவர், புலையர் உட்பட பதினெட்டு சாதிய சமூகம் சார்ந்த பெண்கள் தங்கள் மார்பகத்தை மறைக்க மேலாடை அணிவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதற்கு நம்பூதிரிகள் தான் கண்காணிப்பு. அப்படி கண்காணித்து முலையளவு பார்த்து வரி விதிக்கிற கண்காணியாகவும் நம்பூதிரி ராமசாமி இருந்தான். உள்ளூர் மார்புகளை இத்துணை கண்காணிப்பு செய்கிற நம்பூதிரிக்கு இறுக்கி மார்பை மறைத்திருக்கிற கிளாராவின் மார்பினுள் இருக்கிற முலைகள் வெண் மலையென உயர்ந்து நின்று மனதை கிறங்க வைத்தது. விதிர்த்து நின்று அவளின் வெள்ளை மார்பை வேட்கையோடு பார்த்தபடி நின்றான் நம்பூதிரி. அங்கிருந்த சுட்ட இறைச்சி துண்டுகளை எடுத்து மென்றாள் கிளாரா. நம்பூதிரி இறைச்சியை வீணீர் ஒழுக பார்த்தான். மரக்கறி மட்டும்தான் நீ சாப்பிடுவாயா, இறைச்சி சாப்பிடாதவனா நீ என்றாள் கிளாரா. சாப்பிட்டு பார் என்று அவள் அவன் முன் குட்டியாட்டின் வறுவலை நீட்டினாள். அவன் மறுப்பு சொல்லாமல் வறுவலை எடுத்து மெதுவாக உண்டான். விஸ்கி வாக்கி மிகவும் ருசியாக இருந்தது அது. யாவதேடா வெள்ளை சிவப்பி யாவதேதாடா இறைச்சித்தோல் எலும்பிலே இலக்கமிட்டிருக்குதோ என்கிற சந்தர்ப்பவாத நம்பூதிரி அவன். கிளாரா ஒவ்வொரு துண்டாக அவனுக்கு கொடுத்தபடி இடது கையால் தன் விஸ்கியை பருகினாள். அவளுடைய வழுவழுப்பான முழங்காலிற்கு மேல் அவள் கவுன் உயர்ந்து அவளது அழகை மேலும் கூட்டி நம்பூதிரியை உசுப்பேத்தியது. அவள் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்திருந்தபடியே அவனை நோக்கி கை நீட்டி, உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா என்று கேட்டாள். அவன் பரிதாபமாக இல்லை என்று தலையாட்டினான். நான் சொல்லிக் கொடுக்கின்றேன் வா என்றவள் அவனது இடுப்பை அணைத்தபடி சுற்றி சுற்றி ஆடினாள். அவனுக்கு சொர்க்கலோகம் தெரிந்தது. அவன் பதிலுக்கு சிரித்துக்கொண்டே அவள் தோளை பற்றி ஆடினான். இடது கையால் அவள் அவன் இடுப்பை பற்றி கொண்டாள். ஆடிக்கொண்டே அவன் முதுகை தடவினாள். அது அவனுக்கு ரொம்ப பிடித்திருந்தது. கால் மேல் கால் வைத்து களைப்பின்றி ஆட பழகிவிட்டான் அவன். தலையைச் சரித்து அவன் பார்த்த வேளை அவனை வாரி அணைத்து உதட்டில் முத்தமிட்டாள் அவள். அவன் கிறங்கி போனான். அவள் முகம் ஆனந்தத்தில் பூரித்தது. பல நாள் இரை இழந்த வேட்டை நாய் போல அவள் மாறினாள். நீ நல்ல வழிகாட்டி என்று சொல்லி கன்னத்திலே மாறி மாறி முத்தம் கொடுத்த அவள் அவனை கட்டிலில் தள்ளினாள். இந்திய படுக்கை அறைகளினுள் சுகத்தை இன்றுதான் அவள் முற்றிலுமாய் அனுபவித்தாள். அவளுக்கு அந்த இந்தியனின் முதுகில் இருந்த கிருஷ்ணன் டட்டு மிகவும் பிடித்து போயிற்று. எல்லாம் முடிந்த பிறகு வெற்றுடம்போடு இருந்து அவள் சிகரெட் புகையை ஊதி வளையமாக்கி மகிழ்ந்தாள். நம்பூதிரி அவள் மடியில் கிடந்தான். நம்பூதிரி என்று நீங்கள் எதற்காக அழைக்கப்படுகின்றீர்கள் என கேட்டாள் கிளாரா. எம்மை நம்புவர்களின் ஒளி விளக்கின் திரி நாங்கள், அதனால்தான் நான் நம்பூதிரி என்றான் தன் ஓங்கி எழுந்து நின்ற ஒப்பற்ற குறியை காட்டி. அவர்கள் இருவரும் விழுந்து கிடந்து சிரித்தார்கள். தொடரும். நன்றி, வணக்கம்.